கும்பராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்கள், குடும்பம், தனம் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா, இப்படி செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சூரியனோட இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த சனியும் சூரியனும் இணைவு பெற்றாலே அங்க ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை. அப்போ எல்லாமே நல்லபடியா போயிருந்தாலும் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்கும். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு புதிய விஷயத்தில் ஈடுபட்டாலும் ஒரு தடவைக்கும் ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பத்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த கும்பராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு செல்லணும் அல்லது வெளிநாட்டு வேலை வேண்டும் என்று அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்ப பத்தாம் அதிபதி உச்ச பலத்தோட இருக்கார் அல்லவா, அது யாரோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அந்த சுக்கிரனுங்கிறது யாரு? ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம், இதுவரை நான் ஒரு வேலைக்காக ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வகையில் வேலை இழந்து விட்டேன், ஒரு புதிய முயற்சி புதிய வேலைக்காக நான் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன், அதுலேயும் சில தடங்கல்கள் ஏற்பட்டிருந்தது, ஒரு தடவை இன்டர்வியூ பண்ண, ரெண்டு மூணு இடத்துல அட்டன் பண்ண, ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே என்று ஆதங்கத்தில் இருக்கின்ற இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய முயற்சியினால, உங்களுடைய தன்னம்பிக்கையினால. சரி, பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ எங்க இருக்கார்? முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய தன்மை, தன்னம்பிக்கையோடு செயல்படணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ நீங்க முயற்சி எடுத்தால் வெற்றி உண்டு. எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்ன, கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கும், ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய தன்மை, அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனாலும் உங்களை பெரிய அளவு கெடுபலன்கள் ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன் இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கார், ஏழாம் அதிபதி சூரியனோடு இருக்கார். அப்போ என்ன, கொஞ்சம் கோபம் ஆக்ரோசத்தை தரும், அவசரப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஒரு உயர் பதவியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை செய்பவருடன் ஒரு கொஞ்சம் ஒரு அந்யோன்யத்துடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த மூன்று கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரி தொல்லைகள் இருக்கக்கூடிய தன்மை. கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்பாடு, நிலைப்பாடு எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது ஒரு தொழிலை ஆழமாக விரிவுபடுத்துகிற, அதை பண்ணுற, இது பண்ணுற அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசித்து, அதாவது எந்த ஒரு புதிய விஷயங்கள் செய்தாலும் ஒரு இக்கு வச்சு நீங்கள் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு இருக்கும், பகை இருக்கும், அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனியும் சூரியனும் இணைவு பெற்று உங்களுடைய ராசி லக்னத்திலேயே இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயங்கள், தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏன்னா தகப்பனுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அது வராமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம். அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அந்த ராகுங்கிறது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் அல்லவா? அப்போ கொத்தக்கூடிய விஷத்தன்மையை கக்கக்கூடிய அந்த ராகம் இருக்கிறதுனால பேச்சு சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை, நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஈகோ கிளாஸ் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு, அது உங்களால் வருதோ இல்லையோ மற்றவர்கள் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் பணம் வரும். ஏன்னா லாபாதிபதி வலிமையா இருக்கா, ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இங்கே ராகு இருக்கார், சர்ப்ப கிரகம் இருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்து ஏதாவது லாக் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால, இரண்டுக்குரியவன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறனால பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை, அதாவது தூர பிரயாணங்கள் செல்லக்கூடிய தன்மை, அந்த பிரயாணங்கள் மூலமாக அலைச்சல் திருச்சல் இருக்கும், அதன் மூலமாக லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. அது குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய துறையில் இருக்கக்கூடிய அழகு சம்பந்தப்பட்ட கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் தன்னுடைய அறிவை புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக கூடுதல் வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைந்து இருக்கார். அப்போ அந்த சுக்கிரன் யாரோட சேர்ந்திருக்காருன்னா செவ்வாயோட சேர்ந்திருக்கு. அந்த செவ்வாய் என்பது நிலக்காரகன் அல்லவா? அப்போ செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகமங்கல யோகத்துடன் இருக்கிறதுனால ஒரு நிலம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை உங்க மனதில் இருந்து கொண்டிருக்கும். ஆனா போன மாசத்திலிருந்து ஒரு நாலஞ்சு இடம் பார்த்துருப்பீங்க, பட் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதாவது வீடு பார்த்துட்டே இருப்பீங்க, அந்த வீடு நமக்கு செட் ஆகாத மாதிரியே இருக்கும். ஒரு பத்து இடம் போய் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் செவ்வாய் உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் வீடு செட் ஆகக்கூடிய தன்மைத்தான். ஆனால் எந்த இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா, ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறதையும் அலசி ஆராய்ந்து வாங்கணும் அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தன்மை, கொஞ்சம் கடினமாக உழைப்பு போடக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு டார்கெட் வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யும்போது நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மை. கடன் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏழாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால சமூக பணிகளில் நாட்டம் இருக்கின்றவர்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக இருக்கும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள், குருமார்களினுடைய ஆசீர்வாதம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பிரயாணம் செய்வது, யாத்திரைகள் செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு எடுப்பது, குலதெய்வத்துக்கு சென்று வழிபாடு எடுப்பது அனைத்திலும் உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய அமைப்பு. அப்போ உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் மனைவியின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. உங்களுக்கு ஒரு பணம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் தொந்தரவாக இருந்தாலும் உங்க மனைவியின் மூலமாக, மனைவியினுடைய சொத்துக்கள் மூலமாக, மனைவி ஒரு நல்ல இடத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மனைவியினுடைய சொல்படி கேட்பது, மனைவி சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்துகிறது. எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதே சமயத்தில் ஜீரணம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நியூரோ சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள். உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால ஒரு சிலருக்கு சுகர் அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உடல் நலத்தையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேணி காக்கணும். அது சூரியன் இருக்கிறதுனால, சனியோட சூரியன் இருக்கிறதுனால தகப்பன் சார்ந்த விஷயங்கள், தகப்பன் அதாவது உங்களுடைய அதாவது சொந்தங்கள், இரத்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள், அதாவது உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் அனுசரித்து செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடம் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாடு. அப்போ குடும்பத்தை விட்டு வெளியில சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகத்தையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வென்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறதுனால ஒரு மனக்குழப்பம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களானால், அது குறிப்பாக அந்த சனி திசை சனி புத்தி நடப்பவர்கள், அதே சமயத்தில் சந்திர திசை சந்திர புத்தி நடப்பவர்கள், அல்லது ராகு கேது இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தெய்வ வழிபாடுனால அனைத்தையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுலையும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியான இந்த மாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை, அதாவது இந்த மாத பலன்களை தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதம் பாருங்க. ஒரு சரியாக செட் ஆகலை, அதுக்கு எதிர்மறையாக உங்களுக்கு பலன் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி, அதாவது ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதிகளுடைய தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், அதாவது ஒரு துல்லியமான பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியம், எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சம் நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒரு சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன், அதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தள்ளி போய் கொண்டே இருக்கு, எப்போ தான் எனக்கு திருமணம் நடக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ தான் குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கும், நான் ஒரு தொழில் இருக்க அல்லது ஒரு வேலையில் இருக்க எப்போ மாறலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.